அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து TNICDS ஆப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, திறனறிதல், அதாவது அசஸ்மெண்ட் கார்டு குறிக்கிறது தான் எப்படின்னு சொல்லி டிஎன்ஐசிடிஎஸில் திறனறிதல்னு கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மையத்திற்கு வர டூ டு த்ரீ குழந்தைங்களுக்கும் த்ரீ டு சிக்ஸ் குழந்தைங்களுக்கும் திறனறிதல் குறிக்க போகிறோம். அது எப்படின்னு சொல்லி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு குழந்தையை செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து குழந்தைக்கு வந்து பேர் இல்லாமல் நம்பராக இருக்குது, குழந்தையோட அம்மா பேர் இருக்குது. இந்த மாதிரி குழந்த பேர் இல்லாமல் நம்பராக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழந்த பேரை எப்படி வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே வந்து பயனாளரின் விவரங்கள்னு இருக்குது பாருங்கள். அதை கொடுத்தமாக்க இந்த மாதிரி இருக்கும். இதில் அந்த மூலையில் வந்து ஒரு பென்சில் இருக்குது பாருங்கள், பென்சில் மார்க் போட்டிருக்குல்ல, அதை வந்து நம்ம டச் பண்ணி இங்கே வந்து ஃபஸ்ட்டு மேலே வந்து பெற்றோரின் விவரம் இருக்குது. குழந்தையோட உறவு முறை வந்து நம்ம அம்மா கொடுத்துருப்போம். அம்மாவோட ஃபோன் நம்பரு, அவங்களோட ஆதார் நம்பர், கதவு எண், இதெல்லாம் வந்து நம்ம இருந்துச்சுனாக்க உடனே அதை வந்து பதிவு பண்ணிக்கலாம். இல்லைனாக்கா அங்கே எல்லாமே ஜீரோன்னு போட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் ரெடியாக வச்சுருக்கீங்க, உங்கள் ஃபோன் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குது, ஆதார் நம்பர் இருக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்துல அதை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது குழந்தையின் விவரம். குழந்தையின் பெயர் அப்படின்ற இடத்துல வந்து குழந்தையோட ஆர்சிஹெச் நம்பர் இருக்குது. இப்போ நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு குழந்தையோட பேரை வந்து அங்கே டைப் பண்ண போகிறோம். குழந்தையோட பேர் வந்து இளையா, இளையான்னு டைப் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து இங்கிலீஷில் தான் குழந்தையோட பேர் வந்து டைப் பண்ணணும். தமிழில் டைப் பண்ணோமா நமக்கு வந்து வராது. எல்லா குழந்தை பேரும் இங்கிலீஷில் தான் டைப் பண்ணணும். இப்போ குழந்தையோட பேரை டைப் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து குழந்தைக்கு ஆதார் நம்பர் இருந்தால் அதுவும் பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்தது குழந்தை ஆனா பெண்ணா, பிறந்த தேதி, அவங்க வந்து நம்ம TNICDS பயனாளியா அதெல்லாம் கேட்குறாங்க. நம்ம ஆம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் என்ன பண்ணணுன்னு. இப்போ எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். ஐசிடிஎஸ் பயனாளரான்னு கொடுக்குறோம், ஆம் கொடுத்துட்றோம். இதே வந்து நம்ம மையத்துக்கு வராத குழந்தையாக இருந்தால் நம்ம இதை உங்களுக்கு திறனறிதல் பண்ண தேவையில்ல. இப்போ வந்து அந்த குழந்தைக்கு ஹைட் வெயிட் பதிவு பண்ணிக்கலாம். இப்போ பேர் வந்து மாறல, அப்படியே தான் இருக்குது, நம்பர் தான் இருக்குது. இப்போ குழந்தையோட உயரமும் எடையும் பதிவு பண்ணிக்கலாம். இவங்களோட உயரம் வந்து எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு, எடை பதிவு பண்ணிக்கலாம். எடை வந்து பத்து புள்ளி நாலு பதிவு பண்ணிவிட்டு அடுத்தது அடுத்தடுத்து நம்ம கொடுக்கலாம். மையத்துக்கு வர டூ டு த்ரீ குழந்தை, அதனால் நம்ம முட்டை கொடுக்குறோம், சத்து மாவும் கொடுக்குறோம். அடுத்து சமர்ப்பிக்கவும் கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த குழந்தைக்கு நம்பர் தான் இருக்குது, பேர் மாறல. இப்போ வந்து நம்ம ஒத்திசைக்கவும் கொடுக்கணும். நம்ம டிஎன்ஐசிடிஎஸில் எந்த பதிவு பண்ணாலும் ஒத்திசைக்கவும் கொடுத்தமா தான் அந்த பதிவு வந்து சர்வரோட கனெக்ட் ஆகி அது வந்து நமக்கு மாறும். இப்போ ஒத்திசைக்கவும் கொடுத்துட்டு நம்ம போய் பார்க்கலாம். அந்த இந்த இடத்துல நம்பர் இருக்காது, குழந்தையோட பேர் நம்ம என்ன பேர் பதிவு பண்ணோமோ அந்த பேர் இருக்கும்.
இங்கே வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், பயனாளிகளுக்கு நேராக நடுவில் வந்து ஒன்றுன்னு இருக்குது, பார்வையிடலையும் நடுவில் ஒன்றுன்னு இருக்குது, ரெண்டு இடத்துலையும் ஒன்றுன்னு இருக்குது. இப்போ இந்த ஒத்திசைக்கு முடிஞ்ச பிறகு அந்த ரெண்டு இடத்துல இருக்கிற ஒன்றும் ஜீரோ ஜீரோன்னு இருந்தால் தான் சர்வரோட கனெக்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். இல்லை மறுபடியும் வந்து ஒத்திசைக்கம் முடிஞ்ச பிறகும் அந்த இடத்துல வந்து ஜீரோ வராமல் ஒன் ஒன்று அப்படியே இருந்துச்சுனாக்கா அந்த பதிவு வந்து சர்வரோட கனெக்ட் ஆகலை, நம்ம பண்ணின பதிவு நமக்கு டேஷ்போர்டில் ஷோ ஆகாது. அதனால் நீங்கள் ஒத்திசைக்கம் முடிஞ்ச பிறகு நம்ம ஒத்திசைக்கம் கொடுத்துட்டோன்னு சொல்லி அப்படியே விட்டுறாதீங்க. மறுபடியும் ஒரு டைமு ஒத்திசைக்கம் போய் செக் பண்ணுங்கள். அந்த இடத்துல ஒன்று இருக்கா ஜீரோ இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதேமாரி நம்பர் வந்த பிறகு தான் நம்ம ஒத்திசைக்கம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டில் நம்ம இது ஒத்திசைக்கம் கொடுத்ததுமே எல்லாமே ஜீரோவில் இருக்கும். அப்போ ஒத்திசைக்கம் கொடுக்கக்கூடாது. வெயிட் பண்ணி நம்பர் வந்த பிறகு தான் ஒத்திசைக்கம் கொடுக்கணும். இப்போ டூ டூ த்ரீ ஓப்பன் பண்ணி நம்பர் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த குழந்தைக்கு வந்து இளையான்னு பேர் இருந்துச்சு. அந்த பேர் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஒத்திசைக்கவங்கள எல்லாமே ஜீரோன்னு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒத்திசைக்கவுன்னு கொடுக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே ஒன்று ஒன்றுன்னு இருந்துச்சு. இப்போ ஒத்திசைக்கம் கொடுத்த பிறகு இந்த இடத்துல ஜீரோ ஜீரோன்னு நடுவில் மாறிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமும் ஒத்திசைக்கம் கொடுக்கும் போதும் அதை செக் பண்ணிக்கணும். அடுத்தது டூ டூ த்ரீயில் அந்த குழந்தையோட பேர் மாறி இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். டூ டூ த்ரீயில் நிறையா குழந்தைங்களுக்கு வந்து பேர் இல்லாமல் நம்பர் இருக்குது. நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைக்கா நம்ம வந்து பேர் வந்து மாற்றி டைப் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த நம்பர் இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம பேர் வந்து வைக்கணும். இப்போ பாருங்கள், அசோகா அம்மா பேர், மேலே வந்து நம்பர் இருந்தது. நம்பர்ன்ற இடத்துல இளையான்னு நம்ம வந்து அந்த குழந்தைக்கு பதிவு பண்ணோம். அந்த பேர் வந்து அங்கே வந்துருச்சு. இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணணும்னா திறனறிதல் பதிவு பண்ணணும். இந்த இடத்துல பாருங்கள், ஹெச்பிஒய்சி தடுப்பூசி ரெண்டு மட்டும்தான் இருக்குது. இந்த குழந்தை அங்கன்வாடி மையத்திற்கு வருகை புரிகிறதா? ஆம் கொடுத்தமா மட்டும்தான் திறனறிதல் நமக்கு வரும். ஆம் கொடுக்கலன்னா திறனறிதல் வராது. ஏன்னா மையத்துக்கு வர குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நம்ம திறனறிதல் அசஸ்மெண்ட் கார்டில் பதிவு பண்ணுவோம். இப்போ இந்த குழந்தையோட எடை உயரம் இங்கே ஒரு தடவை நம்ம பதிவு பண்ணணும். முன்னாடி என்ன உயரம் எடை பதிவு பண்ணமோ அதே தான் இங்கேயும் போடணும். எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சும் பத்து புள்ளி நாலும் பதிவு பண்ணணும். இந்த இடத்துல வந்து குழந்தையோட வயதுக்கேற்ற எடை, வயதுக்கேற்ற உயரம், உயரத்துக்கேற்ற எடை நார்மலாக இருக்குது. இப்போ ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து வயதுக்கேற்ற எடையோ இல்லை அதில் ஏதாவது வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அங்கே ரெட் கலரில் காமிக்கும். இப்போ அடுத்தது வந்து உடல் இயக்க வளர்ச்சி. இதில் வந்து இந்த குழந்தை வந்து எல்லாம் பண்ணுதான்னு சொல்லி நம்ம படித்து பார்த்துட்டு பண்ணுனா ஆம் கொடுக்கணும், இல்லைன்றதுக்கு இல்லைன்னு நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்தது அறிதல் திறன் வளர்ச்சி. குழந்தை இது ஒவ்வொன்றும் பண்ணுதான்னு நம்ம படித்து பார்க்கணும். இதே தான் வந்து நம்ம கார்டுலேயுமே கொடுத்துருப்பாங்க, அசஸ்மெண்ட் கார்டுலேயும் இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கிறதே தான் நமக்கு இதுலேயும் வருது. இதில் குழந்தையோட அஞ்சு வளர்ச்சியுமே இருக்கும். அது எல்லாமே பண்ணுதுமா பண்ணாதான்னு நம்ம பார்த்துட்டு ஆம் இல்லை செலக்ட் பண்ணிக்கணும்.
ஒவ்வொரு குழந்தை வந்து இதில் ஒவ்வொன்றும் பண்ணுவாங்க, ஒரு குழந்தைங்க ஒவ்வொன்றும் பண்ண மாட்டாங்க. அதை நம்ம பார்த்துட்டு ஆம் இல்லை எது கொடுக்கணும்னு சொல்லி குழந்தை எது பண்ணுறாங்க பண்ணலன்னு நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இந்த குழந்தை வந்து அஞ்சு வளர்ச்சியுமே எல்லாமே பண்ணுறாங்க. அதனால் அஞ்சுமே வந்து நமக்கு க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ வந்து நம்ம சமர்ப்பிக்கவும் கொடுக்கலாம். இல்லைனாக்கா முன்னாடி ஏதாவது மாற்றணுனால ஆய்வறிக்கைன்ற முன்னாடி இருக்கிற அம்புக்குறியை கொடுத்து நம்ம முன்னாடி போய் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஆய்வு செய்த நாள் போட்டு வந்துடுச்சு. இதில் வந்து அந்த காண்கம்னு இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணி நம்ம என்னென்ன பதிவு பண்ணணும்னு சொல்லி மறுபடியும் ஒரு டைம் வந்து பார்த்துக்கலாம். அறிதல் திறன் வளர்ச்சி, மொழி வளர்ச்சி, சமூகம் மற்றும் மன எழுச்சி வளர்ச்சி, படைப்பாற்றல் வளர்ச்சி, ஐந்து வளர்ச்சியுமே இந்த குழந்தை நல்லா பண்ணுறாங்க. அதனால் எல்லாமே வந்து அவங்களுக்கு க்ரீனில் இருக்குது. அடுத்து பார்வையிடல் வந்து நம்ம அடுத்த மாதம் எப்போ பண்ணுவோம்? மேவில் பண்ணுவோம். இப்போ பிப்ரவரியில் பண்ணோமா, அதுக்கப்புறம் மார்ச் ஏப்ரல் விட்டு மேவில் பண்ணுவோம். அப்போ அடுத்த ஆய்வு நம்ம பண்ணும்போது பார்வையிடல் கொடுத்து பண்ணணும். இப்போ ரெண்டு டு மூணு வயது குழந்தைங்களுக்கு பார்வையிடல் முடிச்சிட்டோம். இதேமாரியே ரெண்டு டு மூணில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தையுமே நம்ம பேர் இல்லாத குழந்தைங்களுக்கு பேர் வந்து எப்படி செலக்ட் பண்ணி பேர் மாற்றணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணுங்கள். ஒவ்வொரு குழந்தைக்குமே எடை உயரம் பதிவு பண்ணுங்கள், திறனறிதல் பதிவு பண்ணுங்கள். மையத்துக்கு வர குழந்தைங்களுக்கு மட்டும் திறனறிதல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தது வந்து மூணு டு ஆறு வயது குழந்தையில ஒரு குழந்தைக்கு வந்து எப்படி திறனறிதல் பதிவு பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ மூணு டு ஆறில் வந்து ஒரு குழந்தை செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து குழந்தைங்களுக்கு எல்லா குழந்தைக்கும் பேர் இருக்குது. இதுலேயும் பேர் இல்லைன்னா நம்ம ரெண்டு டு மூணில் எப்படி குழந்தைக்கு பேர் செலக்ட் பண்ணி போய் பண்ணணுமோ அதே மாதிரியே தான் இதுலேயும் பண்ணணும். இதில் எல்லா குழந்தைங்களுக்குமே பேர் இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு குழந்தைக்கு எடை உயரம் பதிவு பண்ணிவிட்டு அவங்களுக்கு திறனறிதல் எப்படி பதிவு பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா குழந்தைங்களுக்குமே பேர் இருக்குது. நம்ம ஒரு குழந்தையை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த தர்ஷிகன்ற குழந்தையை செலக்ட் பண்ணிக்கிறேன். அந்த பேர் பக்கத்தில் டச் பண்ணமாக்க நமக்கு வந்து திறனறிதல் வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து உயரம் எடை பதிவு பண்ணிடலாம். குழந்தையோட உயரம் வந்து நூற்றி ரெண்டு புள்ளி மூணு, எடை வந்து பதினாறு புள்ளி ஏழு. அடுத்து கொடுக்கலாம். அடுத்து இப்போ சமர்ப்பிக்கவும் கொடுத்துடலாம். இந்த இடத்துல நம்ம ஆர்சிஹெச் நம்பர் இல்லை, நம்ம ஆர்சிஹெச் நம்பருக்கு அதில் ஜீரோ போட்டு நம்ம பதிவு பண்ணிக்கலாம். ஆர்சிஹெச் நம்பர் இருந்தால் பதிவு பண்ணலாம், இல்லைனா ஜீரோன்னு கொடுத்து நம்ம பதிவு பண்ணிக்கலாம்.
இப்போ குழந்தையோட எடை உயரம் பதிவு பண்ணிட்டோம். இப்போ வந்து திறனறிதல் பதிவு பண்ணலாம். இந்த இடத்துல குழந்தை முன்பருவ மையத்திற்கு வருதுன்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் திறனறிதல் அந்த இடத்துல அப்படியே இருக்குது. இந்த குழந்தை முன்பருவ கல்விக்கு வர குழந்தை. இதில் பாருங்கள், ஏற்கனவே ஜூன் மாதம் ஒரு ஆய்வு வந்து இந்த குழந்தைக்கு பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டாவது ஆய்வு இந்த குழந்தைக்கு பண்ணுறோம். இப்போ குழந்தையோட உயரம் எடை இந்த இடத்துலையும் வந்து நம்ம பதிவு பண்ணணும். நம்ம ஆய்வு செய்கிற நாள் வந்து இன்றைக்கி என்ன டேட்டில் நம்ம பண்ணுறோமோ அந்த டேட் வந்து நமக்கு மேலே ஷோ ஆகும். நூற்றி ரெண்டு புள்ளி மூணு, அதுக்கு எடை வந்து பதினாறு புள்ளி ஏழு. ரெண்டு இடத்துலையும் ஒரே எடை உயரம் தான் நம்ம பதிவு பண்ணணும். அடுத்தது உடல் மற்றும் இயக்க வளர்ச்சி. இதில் வந்து இந்த குழந்தை என்னென்ன பண்ணுதுன்னு ஒவ்வொரு ஆக்டிவிட்டியை நம்ம படித்து பார்த்து குழந்தை பண்ணுறதுக்கு ஆம் கொடுக்கணும், பண்ணாததுக்கு இல்லைன்னு கொடுத்துடணும். அடுத்தது உணரும் திறன், புரிதல் திறன், அறிதல் திறன் வளர்ச்சி. இது வந்து ரெண்டு டு மூணு குழந்தைக்கு திறனறிதல் ஒரு மாதிரி வரும். மூணு டு ஆறு வயது குழந்தைக்கு திறனறிதல் மாறுபடும். அவங்க வயதுக்கு ஏற்ற மாதிரி திறனறிதல் மாறுபடும். மொழி எழுத்தறிவு மற்றும் தொடர்பு கொள்ளுதல். இதில் குழந்தை என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்த்து நம்ம பதிவு பண்ணணும். சுய சிந்தனை, சமூகம் மற்றும் மன எழுச்சி வளர்ச்சி. இது எல்லா குழந்தைக்கும் நம்ம ஆம் கொடுக்கக்கூடாது, எல்லா குழந்தைக்கும் இல்லைன்னு கொடுக்கக்கூடாது. எந்த ஆக்டிவிட்டி குழந்தை செய்கிறாங்கன்னு பார்த்து அந்த குழந்தை செய்கிறதுக்கு ஆம் கொடுக்கணும், செய்யலைன்னா இல்லைன்னு நம்ம பதிவு பண்ணிடணும். படைப்பாற்றல் வளர்ச்சி. இதில் வந்து இந்த குழந்தை வந்து ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி சரியாக பண்ணலை அப்படின்ட்டு நான் இல்லைன்னு கொடுக்குறேன். செகண்ட் ஆக்டிவிட்டி நல்லா பண்ணுறாங்க, ஆம் கொடுக்குறேன். இப்போ அடுத்து கொடுக்குறோம். இப்போ அஞ்சு வளர்ச்சியில் படைப்பாற்றல் வளர்ச்சி வந்து சீராக இல்லை, மற்ற வளர்ச்சியெல்லாம் சீராக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆய்வறிக்கு முன்னாடி இருக்கிற அம்புக்குறியை கொடுத்து முன்னாடி போய் நம்ம அதை மாற்றணுன்னாலும் மாற்றலாம், இல்லை அது அப்படியே இருக்கட்டும்னாலும் இந்த குழந்தை அதை சரியாக பண்ணலை அப்படியே இருக்கட்டும் அப்படின்னாலும் நம்ம அப்படியே இல்லைன்றதே செலக்ட் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஏதாவது மாற்றணுன்னா அந்த ஆய்வுக்கு நேராக இருக்கிற அம்புக்குறியை கொடுத்து நம்ம முன்னாடி போய் மாற்றிக்கலாம். அடுத்தது சமர்ப்பிக்கவும் கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த குழந்தைக்கு முதல் ஆய்வு வந்து ஜூன் மாதம் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆய்வு வந்து இப்போ பிப்ரவரியில் பண்ணியிருக்கோம். அந்த ஆய்வு செய்த நாள் இருக்குது. ஆனால் ஜூன் மாதத்தில் ஆய்வு செய்யக்கூடாது. நம்ம எப்பயுமே வந்து இப்போ பிப்ரவரி மாதத்தில் ஆய்வு முடித்தோமா, அடுத்தது மார்ச் ஏப்ரல் ரெண்டு மாதம் விட்டுட்டு மே மாதம் நம்ம ஆய்வு செய்யணும். மே மாதம் பண்ணதுக்கப்புறம் ஜூன் ஜூலை விட்டுட்டு ஆகஸ்ட்டில் ஆய்வு பண்ணணும். அடுத்தது செப்டம்பர் அக்டோபர் விட்டுட்டு நவம்பரில் ஆய்வு பண்ணணும். அடுத்து டிசம்பர் ஜனவரி விட்டுட்டு மறுபடியும் பிப்ரவரிக்கு வந்துடும்.
இப்போ ஒத்திசைக்கவும் கொடுக்கணும். நம்ம எல்லா ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் பண்ண பிறகு ஒவ்வொரு குழந்தைக்குமே ஒத்திசைக்கவும் கொடுக்கணும். ஒத்திசைக்கவும் கொடுத்த பிறகு ஒத்திசைக்கவும் முடிஞ்ச பிறகும் அந்த இடத்துல ஜீரோ வந்துருச்சானோ நம்ம வந்து இன்னொரு டைம் போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இப்போ ஒத்திசைக்குன்ற இடத்துல ஒன்றுன்னு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து குழந்தைக்கு வந்து நம்ம எடை உயரம் மட்டும்தான் பதிவு பண்ணோம், பேர் வந்து நம்ம மாற்றலை. இதே இந்த இடத்துல பேரும் நம்ம மாற்றிருந்தோமாக்க ரெண்டு இடத்துலையும் ஒன்று ஒன்றுன்னு வரும். இப்போ டூ டூ த்ரீ குழந்தைகளுக்கு வந்து பயனாளின்னு இருக்கிற இடத்துலையும் ஒன்றுன்னு வந்துச்சு, பார்வையிடல்னும் ஒன்றுன்னு வந்துச்சு. இவங்களுக்கு ஒரு இடத்துல ஜீரோ, ஒரு இடத்துல ஒன்றுன்னு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வந்து நம்ம பேர் வந்து இருந்தது, எடை உயரம் பதிவு பண்ணோம், திறனறிதல் பதிவு பண்ணோம், அதனால் அங்கே ஒன்றுன்னு மட்டும்தான் இருக்குது. இதே வந்து குழந்தைக்கு வந்து நம்பர் இருந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து பேர் வந்து சே செலக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த இடத்துல ரெண்டு இடத்துலையுமே ஒன்று ஒன்றுன்னு இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து திறனறிதல் பதிவு பண்ணிட்டோம். திறனறிதல் நம்ம பதிவு பண்ணுறதை நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டு திறனறிதல் இதில் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு குழந்தைக்கும் டூ டூ த்ரீக்கும் த்ரீ டூ சிக்ஸுக்கும் திறனறிதல் பதிவு பண்ணணும். ஒரு டைம் வந்து நீங்கள் ஒத்திசைக்கும் ஆயிடுச்சான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல ரெண்டு இடத்துலையும் நடுவில் வந்து ஜீரோன்னு இருக்கணும். நம்பர் வந்த பிறகு செக் பண்ணிக்கோங்க. நம்பர் வராததுக்கு முன்னாடியே நம்ம செக் பண்ணக்கூடாது. நம்பர் வந்த பிறகு செக் பண்ணிக்கோங்க. நன்றி. முன்பருவ பள்ளி குழந்தைகளுக்கு நீங்களும் இந்த மாதிரி திறனறிதல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.